Hi hello ladies and gentlemans, காதலுக்கு இல்லைன்னு சொல்லுவாங்க கண்ணு, காதலிக்க தேவை பொண்ணு. முடிஞ்சா இந்த சேலஞ்சை ட்ரை பண்ணு. 500 ரூபாய் வேணுமா தான் பண்ணணும், நீங்கள் வின்னு. இது எப்படி இருக்கு?
சிங்கம் களை இறங்கிருச்சு.
இட்லி சுடுறதுக்கு தேவை மாவு, உனக்கு எப்படா ஒரு சாவு? பஞ்சு சொல்லி எங்களை சாவடிக்காம என்ன கான்செப்ட்னு சொல்றான்.
இப்படி தாங்க நம்ம ஏதாவது ஒரு பஞ்சர் டாக் சொன்னால் நம்மளை கலாய்க்கிறதுக்குனே வந்துடுவாங்க ஒருத்தன். சரி ஓகேங்க, நம்ம கான்செப்ட்டுக்கு போயிடலாம். அப்படியே லைட்டாக கொஞ்சம் கெஸ் பண்ணுங்க என்ன சேலஞ்சுன்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த சேலஞ்சு பண்ணால் உங்களுக்கு 500 ரூபாய் கிடைக்க போகுது இல்லையா? என்ன சேலஞ்சாக இருக்கும்? லைட்டாக அப்படியே ஒரு கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். சரி ஓகே கைஸ், என்ன கெஸ் பண்ணீங்களா? கெஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம் தாங்க. ஏன்னா வச்சுங்களேன், இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். நம்ம ஸ்ட்ரைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா என்ன சேலஞ்சுன்னு சொல்லிட்டு பார்த்தாலாம் அந்த சேலஞ்சு பண்ணியிருந்தா உங்களுக்கு 500 ரூபா கிடைக்கும். நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. என்ன சேலஞ்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, அடே டாப் அப் பண்ணாதான்டா மாசு, டாப் அப் பண்ணாத நீ ஒரு டம்மி பீஸு அப்படின்னு சொல்லி அசிங்கப்படுத்திடுவாங்க. அதில் நானும் ஒருத்தங்க. இப்போ அதுக்காக தான் அதுக்கு ரிவெஞ்சாக போடுற மாதிரி தான் நான் இப்போ வந்து ஒரு சேலஞ்சை பண்ண போகிறேன். என்ன சேலஞ்சுனா, நான் வந்து டாப் அப்பே பண்ணியிருக்க மாட்டேன், எந்த கண்ணுமே டாப் அப் பண்ணி எடுத்துருக்க மாட்டேன். அதே மாதிரி நீங்களும் எந்த கண்ணும் டாப் அப் பண்ணி எடுத்துருக்க கூடாது. அதாங்க சேலஞ்சு. பாருங்க, எவோ கண்ணு எல்லாம் லாக்கில் தான் இருக்கும். எவோ கண்ணு எதுவுமே நான் டாப் அப் பண்ணி எடுத்துருக்க மாட்டேன். அப்படியே வந்து ஒரு ஒரு கண்ணா உங்களுக்கு காட்டுற பாருங்களேன். இது வந்து பார்த்தீங்கன்னா M4A1. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஓசியில் குத்தத்தான், எதுவுமே டாப் அப் பண்ண இருக்கவே இருக்காதுங்க. இது பார்த்தீங்கன்னா 30 ரூபா ஆஃபரில் எடுத்ததான், ஓசிலையும் குத்தான். டிராகன் ஏகே பார்த்தீங்கன்னா அது 30 ரூபா ஆஃபரில் எடுத்தது தான். அந்த கன் கிரேட் இருக்கும்ல, அதை ஓப்பன் பண்ணேன், அதில் ஃப்ரீயாக கொடுத்தது தாங்க எல்லாமே. இது பார்த்தீங்கன்னா ஸ்கேரும் பார்த்தீங்கன்னா எதுவுமே டாப் அப் பண்ணி எடுத்துக்க மாட்டேன், எல்லாம் ஓசியில் கொடுத்தது 30 ரூபா ஆஃபர் தான். குரோஸா பார்த்தீங்க எதுவுமே என்கிட்ட டாப் அப் பண்ண கை எதுவுமே இருக்காதுங்க. இதே மாதிரியே பார்த்தீங்கன்னா 77வது லெவலில் நீங்களும் 77வது லெவல் மட்டும்தான் இருக்கணும் இல்லை, 77, 77க்கு மேலே எத்தனாவது லெவலில் வேணா இருக்கலாம். டாப் அப் பண்ணாத ஐடியை நீங்கள் காட்டிடுங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 500 ரூபாய் கையிலே கொடுத்துட்றேன். ஓகேவா? கூகுள் பே எல்லாம் எல்லாத்தையும் எதில் வேணா அனுப்பிச்சி விட்ருங்க. நீங்கள் வேணால் கேளுங்க. எந்த கண்ணுமே பார்த்தீங்கன்னா டாப் அப் பண்ணி எடுத்தே இருக்க மாட்டேன். எலர்ட் பாஸும் ஒரே ஒரு எலர்ட் பாஸ் கூட நான் போட்டே இருக்க மாட்டேன். இதுக்கு முன்னாடி சேலஞ்சை நான் அதை தான் போட்டேன். இதுக்கு முன்னாடி வந்து சேலஞ்சு வந்து alert pass, no alert pass challenge. இது வந்து பார்த்தீங்கன்னா நோ டாப் அப். டபுள் பேர் மட்டும் கொய்யால எப்படா டாப் அப் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு தானே கேட்குறீங்க. அந்த 30 ரூபா ஆஃபரெல்லாம் சேர்த்து வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு டைமண்ட் வந்துச்சுங்க. சும்மா ஸ்பின்னாக போட்டு விட்டா ஒரு 500 டைமண்ட்ல பொசுக்கு பொசுக்குன்னு குத்துட்டான். அந்த டபுள் பேர் வேணா உங்ககிட்ட இருக்கட்டும், வேற எந்த கண்ணும் நீங்கள் டாப் அப் பண்ண இருக்கக்கூடாது. 77வது லெவலுக்கு மேலே இருக்கணும். ஓகேவா? இந்த சேலஞ்சு தாங்க. சரி ஓகே காய்ஸ், இந்த சேலஞ்சு தாங்க. இந்த சேலஞ்சு தான் நான் வந்து பண்ண சேலஞ்சு தான் உங்களை பண்ண சொல்கிறேன். நான் வந்து சும்மாவே காத்த கையில் பொடி வானத்தை சுற்றியால ஓடி அப்படின்னு நான் சொல்ல, நான் அந்த சேலஞ்சு பண்ணியிருக்கேன், அதனால தான் உங்களையும் பண்ண சொல்கிறேன். பண்ண உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 500 ரூபா வாங்க வாங்கிக்கின்னு போங்க அப்படின்னு சொல்லிட்டு கையிலேயே கொடுத்துருவாங்க. சரி ஓகே காய்ஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியும் பார்த்தீங்கன்னா 6 o'clock solo tournament நடத்துகிறோம். ஃப்ரீ ஃபயர் விளாட்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதில் கலந்துக்குங்க. அதில் புய்ய அடிச்சா உங்களுக்கு 105 ரூபா 160 ரூபா கையிலேயே கொடுத்துருவேன். அதையும் ஞாபகம் வச்சுங்க. சரி ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா அதுக்கு முன்னாடி ஒரு பஞ்சு லைக்கு ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன்னு, காலையாங்கட்டி வளர்க்க வேண்டியது பல்ல. மறக்காம அமுத்துறீங்க சப்ஸ்கிரைப் பக்கத்தில் இருக்கிற பெல்ல. சரி ஓகே காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக், ஷேர், கமெண்ட் எல்லாத்தையும் பண்ணி விட்ருங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலான்னு போறேன் சொல்லிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க வீடியோவை தள்ளிட்டு. அண்ட் your வாட்சிங் crime for gamer. Tata bye, see you.